டிசம்பர் எட்டு முதல் பதினாலு வரை துலாம் ராசிக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். துலாம் ராசிக்காரங்களுக்கு பாருங்க, இந்த வாரம் கிரகங்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு சூப்பரான வாரமா மாத்தப் போகுது. தொழில், பணம், உறவுகள்னு எல்லாத்துலயும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். முதல்ல உங்க பேச்சே உங்களுக்கு பெரிய பலமா இருக்க போகுது. புதன் மூணாம் வீட்ல இருக்கிறதால நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு பவர் இருக்கும். புது ஒப்பந்தங்கள், முக்கியமான மீட்டிங்ஸ்ல எல்லாம் நீங்க தான் ஸ்டார். அதே மாதிரி செவ்வாய் ஆறாம் வீட்ல இருக்கிறதால ஆபீஸ் பாலிடிக்ஸ்ல உங்க கை ஓங்கி இருக்கும், எதிரிகள் பின்வாங்குவாங்க. இதனால பண வரவும் நல்லா இருக்கும். குறிப்பா செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள் ரொம்ப அதிர்ஷ்டமான நாட்கள். சரி, வேலையிலெல்லாம் நல்லா இருக்கு. அப்போ சொந்த வாழ்க்கை, அங்கேயும் நல்ல விஷயங்கள் இருக்கு. ரெண்டாவதா உங்க ராசி அதிபதி சுக்கிரன் வலுவா இருக்கிறதால காதல், கல்யாண வாழ்க்கையில இருந்த சின்ன சின்ன சண்டைகள்லாம் முடிவுக்கு வரும். வீட்ல ஒரு அமைதியான சூழல் உருவாகும். குடும்பத்தோட ஒரு சின்ன ட்ரிப் அல்லது ஒரு கெட் டுகெதருக்கு ரெடி ஆகுங்க. கடைசியா உங்க ஹெல்த் பத்தி பார்க்கலாம். உடம்புல எனர்ஜி நல்லா இருக்கும். ஆனா சனி அஞ்சாம் வீட்ல இருக்கிறதால கொஞ்சம் ஓவர் திங்கிங் வரலாம். அதனால தூக்கம் டிஸ்டர்ப் ஆக சான்ஸ் இருக்கு. ஒரு சின்ன ஈவினிங் வாக் போனா கூட போதும், மனசு ரிலாக்ஸ் ஆயிடும். பரிகாரமா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வெள்ளை பூ வச்சு சாமி கும்பிடுறது ரொம்ப நல்லது. சுருக்கமா சொன்னா இந்த வாரம் துலாம் ராசிக்கு வெற்றி, சந்தோஷம், முன்னேற்றம்னு ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜா அமைய போகுது.